மனிதனும் தெய்வமாகலாம் என்பது சாத்தியமா?
தெய்வம் அப்படிங்கும்பொழுது அது என்ன தெய்வங்கிறது சொல்கிறோங்கிறதே நமக்கு புரியல எல்லா இடத்துலையும். அன்பே தெய்வம் அன்பே சிவங்கும் போது வேணால் நான் ஒத்துப்பேனே தவிர, அது வரைக்கும் தெய்வங்கிறது கூட ஒரு குறிப்பிடப்படக்கூடிய ஒரு தன்மை, ஒரு உருவம், ஒரு சக்தி கொடுக்கக்கூடிய அல்லது ஆசீர்வாதம் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா நம்ம வச்சுருக்கோம். இது மேன் கிரியேட்ஸ் காடுங்கிற மாதிரி மனிதன் சிருஷ்டித்த கடவுளர்கள். ஏன்னா ஆகம சாஸ்திரமெல்லாம் நம்ம பண்ணினது, மந்திரத்தினால அதுக்கு பவர் கொடுக்குறோம். அந்த கோயில்களுக்கு உண்டான சிலைகளுக்கெல்லாம் நம்ம கொடுத்த பவரே நம்ம ஆசீர்வாதமாக வாங்கிக்கிறோம். இதுதான் நிஜம். எவ்வளோ தூரம் மந்திரம் சொல்கிறோமோ அவ்வளோ தூரம் அந்த சிலைக்கு பவர் கூடுது அப்படிங்கிற நிஜம். ஏன்னா வைப்ரேஷன் தான் உலகத்தில் இருக்குது. நீங்கள் நினச்சா எனக்கு தெரியும், நான் நினச்சா உங்களுக்கு தெரியும் அப்படிங்கிறது வைப்ரேஷன் வேர்ல்டில். அந்த மாதிரி கடவுள் மந்திரங்கள் அதெல்லாம் சொல்லும் பொழுது கடவுளரை நாம் உருவப்படுத்துகிறோம், அப்புறம் கடவுள்கிட்ட ஆசீர்வாதம் நம்ம வாங்கிக்கிறோம் இதே மந்திரத்தினாலே. இல்லை ஒவ்வொரு விதமான பக்தியினாலேயோ சரணாகதினாலேயோ அறியப்படுறதுனாலேயோ உணரப்படுறதுனாலேயோ இந்த ஆசீர்வாதங்கள் வருது, வராமல் இல்லை. ஆனால் இதெல்லாம் ஸ்ட்ரோக்கில் வரக்கூடிய ஆசீர்வாதங்கள், மிரக்கல் மாதிரி. சங்கராச்சாரியருக்கு ஒரு தரம் நெல்லிக்கனி வரும், கீதை ஒரு தரம் தான் சொல்ல முடியும் கிருஷ்ணன். அந்த மாதிரி இது ஹிஸ்டரி, இது நிஜமாக நடந்த விஷயங்க. அந்த மாதிரி நான் சொல்லும் பொழுது எப்போவுமே கடவுள் என்கிட்ட பேசிகிட்டு இருக்காரு, எப்போவுமே என்கிட்ட இருக்காரு அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையாது. பாவசாட்சாத்காரத்தில் கடவுள் ஒரு அறிவாக நம்ம கூட நடந்துக்கிட்டே இருப்பார். நம்ம கூடவே இருக்கக்கூடிய ஒரு அறிவுக்கு கடவுள்னு சொல்லலாம். அது குரு அப்படிம்பாங்க, இன்னொருத்தம்பாங்க, இன்னொருத்தம்பாங்க, அது கடவுள். மனிதன் கடவுளை உருவகப்படுத்துகிறான், கடவுள் மனிதனை சிருஷ்டித்தார் அப்படிங்கும்பொழுது என்னது அது, மனிதனை எப்படி சிருஷ்டிக்க முடியும் அப்படிங்கும்பொழுது ஒரு ஒரு அறிவிலிருந்து ஒரு வெளியில் வந்த வேற வேற உருவங்களுக்கு பசு, பட்சி, மலை, மடு, மனிதன் அப்படின்னு ஒவ்வொரு சிருஷ்டியாக வந்திருக்கு, இல்லைன்னு இல்லை. அப்பொழுது அது கடவுள்னுட்டு ஒரு விஷயத்தை நம்ம ஒரு பேராக தான் சொல்கிறோமே தவிர அது சத்தியம் அப்படிங்கிறது தான் நிஜம்.